நாத்தனார் கொடுத்த புடவை. படுக்கையில் புரண்டு படுத்தாள் சுமதி. என்ன தூங்கலையா? ரகு சுமதியை கேட்டான். ஆமாம், தூங்க எப்படி வரும்? வர வர உங்கள் அக்கா குணம் செய்கிறதெல்லாம் எரிச்சலாக வருது. ஓ my dear Sumathi, இப்போ என்ன என் அக்கா செஞ்சுட்டா? என்னமோ புதுசாக ஆரம்பிக்கிற, பேசாமல் தூங்கு. என்னவா உங்கள் அக்கா பெருசாக இந்தியா போயிட்டு நிறைய புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க இல்லை? எல்லோருக்கும் நல்ல நல்ல டிசைன் கலர் கொடுத்தும் எனக்கு மட்டும் அப்படி மட்டமாக அழுது வெடிகிற கடையில் கொடுக்கணுமா என்ன? அப்படி நான் என்ன மட்டமாக போயிட்டேன் இழிச்ச வாயா நினைக்கிறாங்க. உங்கள் தங்கங்க ரெண்டு பேருக்கும் நல்ல கலராக புடவை கொடுத்துருக்காங்க. இதில் வேற பேச்சு பிரமாதமாக இருக்குது. சுமதி, இந்த புடவை ரொம்ப அபூர்வமான கலர். எத்தனை கடை ஏறி கால் கடுக்க செலெக்ஷன் பண்ணினே தெரியுமா? இப்படி ஒரு லெக்சர். நான் என்ன புடவை இல்லைன்னு இவகிட்ட கேட்டேனா? அவ்வளோ சீப்பாக போயிட்டேனா? ஐயோ, இப்படி நீ சில்லி மேட்ருக்கெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்கிறது சரியில்லை. இந்த அமெரிக்காவில் யார் புடவை கட்டிக்கிறாங்க? ஏன் நீ கூட பார்ட்டி கோவில் போனாதான் சாரி கட்டுற? ஏதோ ஒரு பிரியத்துக்காக இந்தியாவில் வாங்கிட்டு வந்தா அவ கண்ணுக்கு பிடிச்சிருக்கலாம், நன்னா இருக்குன்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டு போயேன். சும்மா குறை சொல்லிட்டு. அடே அப்பா, உங்கள் மனுஷால ஒன்று சொல்லிட்டா போதும் வரைஞ்சு கட்டிட்டு பேச ஏன் வாயை அடைச்சிருங்க. இதே நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வர ட்ரெஸ் புடவையெல்லாம் பார்த்தா உடனே எனக்கு இது வேணும்னு தூக்கிக்க தெரிகிறது. எனக்கு கொடுக்கணும்னா மனசே வராது. அல்பங்குணம் பொரிந்து தள்ளினான். நான்சன்ஸ், சும்மா பிரத்தியார் பேரில் குத்த சொல்கிற குணத்தை விடு, தூங்க பேசாம விடுக்கு என்று கூறுகிறான் ரகு. தினமும் இதே போன்று புடவை பேச்சும் ஒரு சிறு பாரத யுத்தம் நடந்து முடிந்து தூங்குவது வழக்கமாகிவிட்டது. அன்று காலையில் எழுந்ததும், இதோ பாருங்க, நவராத்திரி சமயம் நம்ம துர்கா மந்திரில் அம்பாளுக்கு விதவிதமாக அலங்காரம் செய்கிறாங்க. நான் உங்கள் அக்கா அருமையாக கொடுத்த புடவையை துர்க்கைக்கு சாத்திட போறேன் என்றாள். ரகுவின் பதிலை எதிர்பார்க்காமல், என்னது துர்க்கைக்கு சாத்துறியா? பாவம் அக்காவுக்கு தெரிஞ்சா மனசு சங்கடப்படுவா. நீ செய்கிறது நல்லாவே இல்லை. ஏதோ ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறா. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவ மனசு திருப்திக்காவது கட்டிட்டு காமிக்கிறது தான் மேனஸ். அப்புறம் உன் இஷ்டம். உனக்கும் ஆசையாக பெரிய பனாரஸ் புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க, போதுமே, நான் அம்மனுக்கு சாத்தாதான் போறேன் என்று தீர்மானமாக கூறிவிட்டு புடவையுடன் கோயிலுக்கு போனாள். சுமதிக்கு பிடிவாத குணம். ஒன்று பிடிக்காத விஷயம் என்றால் குத்தி குத்தி பேசிக்கொண்டே இருப்பாள். ரகுவும் நன்றாக தெரிந்து வைத்திருந்ததால் மேற்கொண்டு பேசாமல் உன் இஷ்டம் என்று வருத்தத்துடன் கிளம்பி சென்றான்.
கோவிலுக்கு போய் அர்ச்சகரிடம் புடவையை கொடுத்து விட்டு வந்தாள் சுமதி. ஒரு மாதமாயிருக்கும். சுமதியின் அண்ணன் சங்கர் கனைக்கட்டிலிருந்து ஃபோன் பண்ணினான். ஹாய் சுமதி, நான் தான் சங்கர். ஒரு வாரம் ஆஃபீஸ் வேலையாய் நியூ ஜெர்சி வர வேண்டியிருக்கு. அண்ணியும் என் கூட வருவாள். அநேகமா தீபாவளிக்கு உங்க கூட இருக்கலான்னு நினைக்கிறேன் என்று கூறினான். சுமதிக்கு சந்தோஷம் நிலை கொள்ளவில்லை. மாலையில் ரகு வந்ததும் சங்கர் வரப்போவதாக சொல்லி ஆனந்தப்பட்டாள். வெரி குட் சுமதி, இந்த வருஷ தீபாவளி வெரி கிராண்ட் தான் போ. இனிமே உன்னை கையில பிடிக்க முடியாது என கூறவும், இருக்காதா, எங்க அண்ணனை பார்த்தே ஒன்றரை வருஷமாச்சே, அவனுக்கு பிடித்த பாதுஷா ஜாங்கிரி எல்லாம் ஸ்வீட் ஸ்டாலில் ஆர்டர் கொடுத்துடலாம், அப்படியே அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து விடலாம் என்றான். அடே அப்பா, பீடிகளெல்லாம் பலமாக இருக்கே, இன்றைக்கு தீபாவளி வந்துட்ட மாதிரி இல்லை, பூ பூவா சிரிக்கிற தீபாவளி கலகலதான். பை the by, உன் அண்ணனும் உனக்கு ஏதாவது வாங்கி, பாவம் அவன் வர்றதே எனக்கு மகிழ்ச்சி, வாங்கிட்டு வந்தாதானா? சும்மா இருங்க. அப்பப்ப இந்த பொம்பளைங்களுக்கு பிறந்த வீட்டு மனிதர்கள்னா எப்படியெல்லாம் பேச தோன்றது மனசுக்குள் நினைத்து கொண்டான். ஒரு வாரத்தில் சங்கரும் மனைவி கீதாவும் வந்து சேர்ந்தார்கள். அகமும் முகமும் மலர அவர்களை வரவேற்றாள் சுமதி. நீ வரேண்டு கேட்டதுலேருந்து உன் தங்க கால் தரையில படாம ஒரே குஷி தான். போதும், சும்மா கிண்டல் அடிக்க வேண்டாம். சுமதி, இந்த நியூ ஜெர்சியில கோயிலெல்லாம் என்னமா இருக்கு? உங்க அண்ணி தான் கோயில் பைத்தியமாச்சே. துர்கல் கோயில் போயிட்டு போகணும்னு ரொம்ப சொன்னான். அப்படியே காரை பார்க் பண்ணிட்டு உள்ள தரிசனம் செய்தோம். அடடா, என்ன அலங்காரம் அழகு! துர்க்கை அப்படியே ஜொலிக்கிறாப்போ. இங்கே இவர்கிட்ட சொல்லு, கோவில் பக்கமே ஒரு நாள் கூட போறதில்ல, ஆஃபீஸுக்கு போயிட்டு வராரே அதுவே பெருசு. சரி, காஃபி சாப்பிடுங்க. பாவம், அவருக்கு டைம் கிடைக்கல. அதே இருக்கட்டும், தீபாவளிக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இந்தா ஒரு புடவை, ஏதோ ஏழையோட அன்பளிப்பு. கையில் ஒரு கவரை நீட்டினான் சிரித்தவாறு. எதுக்கு இதெல்லாம்? நான் நீங்கள் வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம். புடவை என்ன, அன்பும் பாசம் தான் முக்கியம். சங்கர், இது என்ன டூ ஃபார்முலா இருக்கே, எனக்கு கஷ்டமா இருக்கு என்றான் ரகு. கண்களில் ஆவல் கொப்பளிக்க புடவையை வெளியில் எடுத்தாள் சுமதி. எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? அம்பாளுக்கு சாத்தன புடவை ரொம்ப விசேஷமாச்சே, அங்கே விலைக்கு போட்டிருந்தாங்க. அன்னைக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்டரும் உடலும் கண்ணை பறிச்சுட்டு உனக்கு பொருத்தமாக இருக்கும். என்ன பதிலே காணோம்? பேசிக்கொண்டே போக போக நாத்தனார் கொடுத்த புடவை துர்க்கைக்கு தான் சாத்தியது திரும்பி தன்னிடமே வந்துவிட்டதை பார்த்து வாயெடுத்து நின்றாள் சுமதி. ரகுவின் முகத்தில் ஒரு புன்னகை இலையோடியது. அண்ணன் கொடுத்த அதிர்ச்சி பரிசை பாராட்டுவதா, தான் செய்த காரியத்தை வெளியே கூறுவதா ஒன்று புரியாமல் விழித்தாள் சுமதி.